என்ன நோக்கத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா அனுப்பினானோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றி செல்வதுதான் ஒரு முஃமினுக்கும் ஒரு முஸ்லிமுக்கும் சிறந்தது. அல்லாஹ்வுடைய அந்த அருட்கொடைகளை நாம் அறிந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்வை மறப்பதற்கு நமக்கு உரிமையே இருக்காது நண்பர்களே. அவர் எவ்வளவு திட்டினாலும் அந்த திட்டையும் வாங்கி கொண்டு உதவியும் செய்து கொண்டு அந்த உதவியை மறைக்கவும் பழகிறார்கள். இதுதான் பெரியவர்களுடைய அந்த குணம் நண்பர்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹ் தஆலாவுடைய மாபெரும் கருணை கிருபை அல்லாஹ் தஆலா மேலாம் முஃமினாக முஸ்லிமாகவும் பிறக்க வைத்து கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருளிறந்த உம்மத்திலே நம்மையும் ரகத்தினராக அல்லாஹ் தஆலா ஆக்கிரந்து புரிந்தான். மேலும் நல்லதை கேட்கவும் பேசவும் வைத்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நண்பர்களே, பொதுவாகவே மனிதர்களுக்கு மறதி என்ற ஒரு தன்மை உண்டு. பல விஷயங்களை மனிதன் மறந்து விடுகிறான். சில விஷயங்களை மனிதன் மறப்பது நன்று, சில விஷயங்களை மறக்காமல் இருப்பது நன்று. இந்த மறதி என்ற தன்மை நம்மிடத்தில் மட்டுமில்லை நண்பர்களே, நம்மளுடைய தந்தை ஹசரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடமிருந்தே அது தொடங்கிவிட்டது. எனவே தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், நீங்கள் ஒருவருக்கொருவர் ஒப்பந்தம் செய் செய்து கொண்டீர்கள் ஆனால் அந்த ஒப்பந்தத்தை வாய் மூலம் இல்லாமல் எழுத்து மூலயமாக எழுதி கொ எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக சொல்லி காட்டினார்கள். என்று சொன்னால் மனிதன் என்பவன் மறதியாளன். அறிஞர் பெருமக்கள் சொல்லி காட்டுகிறார்கள், இன்சான் என்ற அந்த அரபி சொல்லுக்கு மனிதன் என்பதாக பொருள். ஆனால் அது மட்டுமல்ல, அந்த இன்சான் என்ற சொல்லுக்கு மொழிபெயர்க்கக்கூடிய அந்த வகையிலே மறதியாளன் என்ற ஒரு பொருளும் இருக்கிறது என்பதால் அறிஞர்கள் சொல்லி காட்டுகிறார் நண்பர்களே. ஆக மனிதன் என்பவன் மறதியாளன் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சில விஷயங்களை மனிதன் மறப்பது நன்று, சில விஷயங்களை மனிதன் மறக்காமல் இருப்பதுதான் அவனுக்கு நல்லது. அந்த வகையிலே ஹசரத் லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறப்பட்ட கூறின இறைநேசர்களில் மிக முக்கியமான ஒரு இறைநேசர் ஹசரத் லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், இரண்டு விஷயங்களை நீங்கள் மறந்து விடுங்கள், இரண்டு விஷயங்களை நீங்கள் மறக்காதீர்கள் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். எந்த விஷயத்தை மறக்கக்கூடாது? முதலில் அல்லாஹ். அல்லாஹ்வை நாம் மறப்பதற்கு உரிமை இல்லை நண்பர்களே. அல்லாஹ்வை மனிதன் மறந்து விட்டான் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், வலா தகூனு கல்லதீன நசுல்லாஹ ஃபஅன்சாஹும் அன்ஃபுஸஹும். நீங்கள் அல்லாஹ்வை மறந்தவர்களை போன்று ஆகிவிடாதீர்கள். அவ்வாறு நீங்கள் ஆகிவிட்டீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அவர்களுக்கு அவர்களுடைய நஃப்ஸையை மறக்கடிக்க நாம் செய்து விடுவோம் என்பது சொல்லி காட்டுகிறார்கள். அதாவது அவர்கள் எதற்காக வேண்டி துனியாவிற்கு வந்தார்கள், எந்த பலனை அடைவதற்காக அல்லாஹ் தஆலா அவர்களை படைத்தார் என்ற நோக்கமே தெரியாமல் கபருக்கு சென்று விடுவார்கள். அப்பொழுது படைத்த நோக்கத்தை அறியாமலே நாம் இந்த துனியாவிற்கு வந்து சென்று விடுவோம் நண்பர்களே. எப்படி ஒரு இடத்திற்கு நாம் ஒரு வேலையாக செல்கிறோம், அந்த வேலையை முடிக்காமல் திரும்பினால் நமக்கு நஷ்டமோ, அதை போன்று இந்த துனியாவிற்கு வந்துள்ளோம், இதில் என்ன நோக்கத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா அனுப்பினானோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றி செல்வதுதான் ஒரு முஃமினுக்கும் ஒரு முஸ்லீமுக்கும் சிறந்தது. அந்த வகையில் அன்பர்களே, அல்லாஹ்வை மறந்தோம் என்று சொன்னால் வந்த நோக்கத்தையும் மறந்துவிட்டோம் என்பதாக பொருள். அது மட்டுமல்ல அன்பர்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், வதுகுருல்லாஹ திக்ரன் கஸீரன் லஅல்லகும் துஃப்லிஹூன். நீங்கள் அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக ஞாபகம் செய்யுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவதற்காக வேண்டி. அப்பொழுது இம்மையுடைய வெற்றியாக இருக்கட்டும், மறுமையுடைய வெற்றியாக இருக்கட்டும், இரண்டையும் நம்மிடத்தில் சமப்படுத்தி தருவது அல்லாஹுடைய திக்ர், அல்லாஹுடைய நினைவு மட்டும்தான். கொரோனா காலத்தில் ஒரு பேஷண்ட்டை மூச்சு திணறி திணறிச்சு அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. அப்போ அவருக்கு ஆக்சிஜன் வைக்கிறாங்க. ஆக்சிஜன் வச்சு அவர் க்யூர் ஆனதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல்லேருந்து பில்லு வருது. அந்த பில்லை எடுத்து பார்க்குறாரு, சுமார் ஒரு லட்ச ரூபா, சுமார் அந்த லட்ச ரூபா கிட்ட பில் போட்டிருக்கிறாங்க. அப்போ அந்த நபர் பார்த்து விட்டு ரொம்ப அழுதார். இப்போ பக்கத்தில் உள்ள அவருடைய நண்பர் கேட்குறாரு, இந்த பில், இந்த லட்ச ரூபா வந்து இந்த பில் வந்து கட்டுறதுக்கு நமக்கு பெரிய ஒரு விஷயம் கிடையாது, நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பணத்துக்கு ஈஸியாக கட்டிடலாம், அப்படி இருக்கும்போது ஏன் பில்லை பார்த்து அழுவுறீங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த நபர் சொல்லி காமிச்சானா, இல்லை நான் இந்த தொகையை பார்த்து இவ்வளவு தொகையை நமக்கு பில் ஆயிடுச்சே, ஃபீஸ் கேட்குறாங்களேன்னு சொல்லி இந்த தொகையை பார்த்து நான் அழுகலை, இந்த எனக்கு இந்த மூச்சை அடைச்சி நான் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்ந்து கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இந்த டாக்டர்ஸ்லாம் சேர்ந்து எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. அப்போ எனக்கு மூச்சு காற்று வச்சாங்க, ஆக்சிஜன் வச்சாங்க. கொஞ்ச நேரம் ஆக்சிஜன் எனக்கு இந்த டாக்டர்கள் கொடுத்ததுக்கே லட்ச ரூபாய்க்கிட்ட எனக்கு பில்லை போட்டுட்டாங்க. நான் பிறந்ததிலிருந்து வஃபாத் ஆகும் வரை அல்லாஹு தஆலா என்னுடைய ஒவ்வொரு மூச்சையும் இலவசமாக கொடுத்தானே, அப்படிப்பட்ட அல்லாஹுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்று நினைத்து அழுகிறேன் என்பதாக அந்த நபர் சொல்லி காட்டினான் நண்பர்கள். இப்பொழுது அல்லாஹுடைய அந்த நிஅமத், அல்லாஹுடைய அந்த அருட்கொடைகளை நாம் அறிந்தோம் என்று சொன்னால் அல்லாஹை மறப்பதற்கு நமக்கு உரிமையே இருக்காது நண்பர்களே. அல்லாஹை மறப்பதற்கு நமக்கு எந்த விதமான காரணம் கிடையாது, மறக்க மாட்டோம். அப்போது அல்லாஹ்வை ஞாபகம் செய்வது நம் மீது கடமையான ஒன்று. இரண்டாவதாக ஹஸரத் லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், மௌத்தை மறக்காதீர்கள்.
ஏனென்று சொன்னால் யார் எந்த நபர் மௌத்தை மறக்கவில்லையோ அவர் தவறிலிருந்து பாதுகாக்கப்படுவார், பாவத்திலிருந்து பாதுகாக்கப்படுவார். அன்பர்களே, எப்பொழுது மௌத்தை நாம் நினைவு கூடிக்கொண்டே இருக்கிறோமோ இந்த எந்த வஸ்துவும் எனக்கு சொந்தமில்லை என்ற உணர்வு நம்முடைய கல்வியில் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு வஸ்துவை நாம் ஆசைப்படுகிறோம் என்று சொன்னால் ஒன்று அந்த பொருளை விட்டு நாம் செல்ல வேண்டியிருக்கும், அல்லது நம்மை விட்டு அந்த பொருள் செல்ல வேண்டியிருக்கும். எனவே அந்த பற்றற்ற தன்மையை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மௌத்தை நாம் நினைவு கூறுவது மிக அவசியமான ஒன்று என்பது. இது இந்த இரண்டு விஷயத்தையும் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மறக்கக்கூடாது என்பதாக சொல்லி காட்டினார்கள். அதுவே இரண்டு விஷயங்கள் நீங்கள் மறந்து விடுங்கள் என்பதாக சொல்லி காட்டினார்கள். அதில் முதல் விஷயம், நீங்கள் பிறருக்கு ஒரு உபகாரம் செய்தீர்கள் என்று சொன்னால் அந்த உபகாரத்தை மறந்து விடுங்கள். ஏனென்று சொன்னால் அவரை பார்க்கும் போதெல்லாம் அந்த உபகாரத்தை, இது நான் உனக்கு செஞ்சேன், இதை நான் உனக்கு செஞ்சேன்னு சொல்லி பெருமை பேசாதீங்க அப்படின்னு லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. ஏதோ ஒரு உதவி நம்ம யாருக்கும் செஞ்சிருப்போம், அல்லாஹ் செய்யக்கூடிய நிலைமையில் நம்ம வச்சிருப்போம். அதை அவங்க பெருமையாக நினச்சிக்கிட்டு என்னுடைய தயவு இல்லைன்னா இவரால் வாழ்ந்திருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பெருமை அடிக்கிறது. இது இறைவனுக்கு சுத்தமாக பிடிக்காத நண்பர்களே. அல்லாஹ் தஆலா அவருக்கு உதவி செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தந்தருள் புரிந்தான் என்று கொள்ள வேண்டும். அதுதான் பெருமக்களுடைய எண்ணமாக இருக்கும். ஹஜ்ரத் ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய காலத்தில் அவங்க வந்து அவங்களுடைய சொந்தக்காரர் இமாம் ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி சொந்தக்காரர் எப்போ பார்த்தாலும் இமாமை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் திட்டார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் சொல்லி காட்டுவாராம், எங்கேருந்தோ ஒரு நபர் வந்து எனக்கு மாதம் மாதம் என்னுடைய செலவிற்காக வேண்டி பணம் கொடுக்குறாங்க, எனக்கு ரிஸ்க்காக கொடுக்குறாங்க. என்னுடைய சொந்தக்காரரான ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க எந்த விதமான உதவியும் எனக்கு செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க திட்டிக்கிட்டே இருப்பார். இமாம் ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. வஃபாத் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த நபருக்கு தெரியுது, இவ்வளவு நாள் நமக்கு மாதம் மாதம் நமக்கு நம்முடைய தேவைகளுக்காக வேண்டி பணம் கொடுத்தது, ரிஸ்கை அளித்தது இமாம் ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தான் என்பதாக இமாம் அவர்களுடைய நண்பரின் மூலியமாக இவர்களுக்கு தெரிய வருகிறது. அப்பொழுதுதான் அவர் அழுதார், தௌபா செய்தார். இமாம் ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை தவறாக நினைத்து விட்டோமே என்று அவர் கதறினார் நண்பர்களே. ஆக இமாம் ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹயாத்திற்கும் காலமெல்லாம் அவர்களுக்கு உதவியும் செய்தார்கள், அதை மறைத்தார்கள், மறைத்து பழகினார்கள். எந்த அளவிற்கு அவர் எவ்வளவு திட்டினாலும் அந்த திட்டையும் வாங்கி கொண்டு உதவியும் செய்து கொண்டு அந்த உதவியை மறைக்கவும் பழகினார்கள். இதுதான் பெரியவர்களுடைய அந்த குணம் நண்பர்களே. அதே போன்று ஹஸரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இரண்டாவதாக மறந்துவிட வேண்டும் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். பிறர் உனக்கு அநீதி செய்திருந்தால் அதை நீ மறந்துவிடு, நீ பிறருக்கு உபகாரம் செய்வதையும் மறந்துவிடு. பிறர் உனக்கு அநீதி செய்திருந்தார்கள் என்று சொன்னால் அதையும் மறந்துவிடு. பிறர் அநியாயம் செய்து செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய நாட்டப்படி அதை செய்வதல்ல, அது இறைவனுடைய நாட்டம் என்பதாக ஹஜ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நீ மீண்டும் அவருக்கு நன்மையை செய்ய செய்து பழகு என்பதாக ஹஜ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அவர்களே, நாம் பார்த்திருப்போம், ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபிலே கல்லடிப்பட்ட பொழுது அது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு அந்த தாயிஃப் மக்களை அவர்கள் அழித்திருக்கலாம். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அநியாயத்தை மறைத்து மறந்து அவர்களுக்கு ஹிதாயத்து வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது என்பதாக அந்த அநியாயத்தை மறைத்தார்கள். அல்லாஹு தாலா பிற்காலத்தில் அந்த தாயிஃபுடைய மொத்த நகரத்தையும் இஸ்லாமிய நகரமாக அல்லாஹு தாலா மாற்றி அருள் புரிந்தான் நண்பர்களே. ஆக நாம் பிறருக்கு உப உபகாரம் செய்திருந்தோம் என்று சொன்னால் அதை மறந்துவிட வேண்டும். பிறர் நமக்கு செய்யக்கூடிய அநீதத்தை மறந்துவிட்டோம் என்று சொன்னால் இறைவனுக்கு மிக பிடித்த அடியாராக வாழக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவான். அது அன்பர்களே, எதை மறக்க வேண்டும் அதை மறந்து, எதை மறக்கக்கூடாதோ அதை மறக்காமல் இருந்து ஹஜ்ரத் லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய உபதேசத்தை சரிவர நாம் பின்பற்றி நடந்தோம் என்று சொன்னால் அல்லாஹு தஆலாவுடைய பேரருள் கிடைக்கப்பெற்ற அடியார்களாக நம்ம வாழ்வோம். அல்லாஹு தஆலா நம்ம அனைவருக்கும் கிருபை செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.